மனிதன் தன் நம்பிக்கையால் படைக்கப்படுகிறான். அவன் எப்படி நம்புகிறானோ அப்படியே இருக்கிறான். பகவத்கீதையின் மற்றொரு காலத்தால் அழியாத ரத்தினம், அத்தியாயம் 17, வசனம் 3. மேலும் அது மனநிலை மற்றும் நம்பிக்கையின் சக்தியில் ஆழமாக வேரூன்றியுள்ளது. பல கோணங்களிலிருந்து அதை பிரிப்போம். முக்கிய பொருள்: இந்த வசனம் நம்பிக்கையின் மகத்தான சக்தியை வலியுறுத்துகிறது. நமது எண்ணங்கள், நம்பிக்கைகள் மற்றும் உள் நம்பிக்கை ஆகியவை நாம் யாராக மாறுகிறோம் என்பதை உண்மையில் வடிவமைக்கின்றன. உங்கள் நம்பிக்கை அமைப்பு உங்களில் ஒரு செயலற்ற பகுதி மட்டுமல்ல, இது உங்கள் செயல்கள், அடையாளம் மற்றும் விதியை வடிவமைக்கும் ஒரு படைப்பு சக்தியாகும். உங்கள் நம்பிக்கைகள் உங்கள் யதார்த்தத்தை வடிவமைக்கின்றன. நீங்கள் திறமையானவர் என்று நீங்கள் நம்பினால், அந்த நம்பிக்கையை வலுப்படுத்தும் வழிகளில் நீங்கள் செயல்படுவீர்கள். நீங்கள் சக்தியற்றவர் என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்புகள் உங்கள் முன் இருந்தாலும் கூட நீங்கள் அறியாமலேயே உங்களை தடுத்து நிறுத்துவீர்கள். நம்பிக்கை என்பது குணத்தின் அடித்தளம். நேர்மையை நம்பும் ஒருவர் நேர்மையாக செயல்படுவார். உலகம் கொடூரமானது என்று நம்பும் ஒருவர் எச்சரிக்கையாகவோ, கோபமாகவோ அல்லது இழிவாகவோ மாறலாம். நம்பிக்கைகள் செயல்களை மட்டுமல்ல, நமது மதிப்புகள், தேர்வுகள் மற்றும் உணர்ச்சிகளையும் பாதிக்கின்றன. ஆன்மீக பார்வை: கீதையின் சூழலில் நம்பிக்கை என்பது நாம் எதை மதிக்கிறோம், சரணடைகிறோம் அல்லது புனிதமாக கருதுகிறோம் என்பதோடு ஸ்ரத்தை பிணைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் உண்மை, இன்பம் அல்லது சக்தியை தேடுகிறீர்களா என்பது உங்கள் நம்பிக்கையின் தன்மை உங்கள் ஆன்மீக பரிணாமத்தை பாதிக்கிறது. உளவியல் பார்வை: நவீன சொற்களில் இது அறிவாற்றல் நடத்தை அறிவியலுடன் ஒத்துப்போகிறது. நம்பிக்கைகள் எண்ணங்களை வடிவமைக்கின்றன, எண்ணங்கள் நடத்தையை வடிவமைக்கின்றன மற்றும் நடத்தை முடிவுகளை வடிவமைக்கிறது. மீண்டும் மீண்டும் வரும் நம்பிக்கைகள் அடையாள அறிக்கைகளாகின்றன. நான் ஒழுக்கமானவன், நான் துரதிர்ஷ்டசாலி, நான் படைப்பாளி. இந்த நம்பிக்கைகள் நம்மை வரையறுக்கின்றன. நிஜ வாழ்க்கை பயன்பாடு: உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உங்கள் நம்பிக்கைகளை மாற்றுவதன் மூலம் தொடங்குங்கள். அதிகாரமளிக்கும் நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் வளரத் திறன் கொண்டவன். தோல்வியிலிருந்து நான் கற்றுக்கொள்ள முடியும். நான் மகிழ்ச்சிக்கும் வெற்றிக்கும் தகுதியானவன.